இருந்து வீட்டுக்கு இப்போ தான் வந்தேன்.
அப்பா.
எல்லாம் சாப்பிட்டீங்களாம்மா?
என்னை கூப்பிட்டுருக்குறாங்களா?
உன்னை கூப்பிட்டுருக்குறாங்க. கூப்பிட்டாங்க, நான் சொல்கிறேன், சரியா? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? பகல் நேரத்தில் live போடலான்னு டைமே கிடைக்க மாட்டேங்குது. ஏகப்பட்டதாக இருக்குது வேலை.
யாருமே வர மாட்டேங்கிறாங்க.
யாருமே வர மாட்டேங்கிறாங்களா? வருவாங்க, வருவாங்க. வேலை அதிகங்க, அதனால தான் இது. சரி, இதான் வாரத்தில் ஒரு தடவையாச்சும்.
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
வாங்க, வாங்க, எல்லாரும் சாப்பிட்லாம்.
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம்.
எங்க வீட்டுக்கு யாருமே வர மாட்டேங்கிறீங்க சாப்பிடறதுக்கு கூப்பிட்டா.
ஆமாம், எங்கள் வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டா யாருமே வர மாட்டேங்கிறீங்க. ஏன் அப்படி?
என்னாச்சு உங்களுக்கு?
என்னாச்சு? ஏன் வர மாட்டேங்கிறீங்க யாருமே சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டா? எங்கள் வீட்டில எல்லாம்
வாங்க, எங்க வீட்டுல சாப்பிட்டு போவீங்களா?
ஆ, வாங்க எல்லாரும் எங்கள் வீட்டில் சாப்பிட்டு போவீங்க. எங்கள் வீட்டில் களி தான் செய்வோம்.
அப்ப சோறு ரசம்.
சோறு ரசமா இன்னைக்கு? என்ன அதிசயமாக இருக்குது சோறு ரசம்ன்ற?
சோறு ரசம், வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். சோறு ரசம்.
எல்லாரும் வராங்க சாப்பிடுறதுக்கு.
எல்லாரும் வருவாங்களா? ஆ?
பொட்டெல்லாம் வைக்கணுமா?
நான் பொட்டெல்லாம் வைக்கிறது இல்லைம்மா.
அப்ப எப்பவுமே பொட்டு வச்சிருந்தா live போடணுமா?
பொட்டு வச்சிருந்தா live போடணுமா? இல்லை, யாரும் live watch பண்ண மாட்டாங்களா?
உண்மையை சொல்றேம்மா.
ஏன் தம்பி அழுறது இப்போ?
அவனுக்கு தூக்கம் வந்துருச்சு. ஆ, சரி, தூங்க.
அனைவருக்கும் இரவு வணக்கம். வாங்க, வாங்க.
வணக்கம், வணக்கம்.
யார் வந்திருக்காங்க என்னன்னு தெரியலையே. என்னாச்சுன்னு தெரியல.
உங்கள் விவசாயி அண்ணா.
இரு, இரு, இரு. எதுவுமே கமெண்ட்ஸ் எதுவுமே காமிக்க மாட்டேங்குது. என்ன காரணம்னு புரியல.
போடு. உக்காரு கம்முனு.
12 பேர் வாட்ச் பண்ணிட்டுருக்குறாங்க. ஆனால் கமெண்ட்ஸ் எதுவும் வரல. கமெண்ட் எதுவும் பண்ணலையா என்னன்னு தெரியல. ஆ, இப்போ தான் வந்திருக்கு. ஹாய் நண்பா, பாப்பா, தம்பி என்ன பண்ணுறாங்க? எல்லாருமே சாப்பிட்டாங்க. தூங்குறதுக்காக ஒருத்தன் பாருங்க, இப்போ தான் சவுண்ட் விட்டுட்டு இருக்கிறான். நான் இப்போ தாங்க வந்தேன் தோட்டத்தில் இருந்து. இன்னைக்கு பாவக்காய் அறுத்தோம், கொஞ்சமாக கிடச்சிது. அது வண்டிக்கு லோடு ஏற்றி விட்டு இப்போ தான் வந்தேன். பகல் நேரத்தில் live போட டைம் கிடைக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு, சரி நைட்டில் கொஞ்ச நேரம் live போடலான்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். ஹாய், வணக்கம். பாப்பா எங்கே? அப்போ என்ன சவுண்ட் அது? எக்கோ வந்தால் தான் தூக்கம் வருமா?
நீ தூங்கு சாமி, நீ தூங்கு.
பாரு.
வச்சுன்னு வரேன்.
கொஞ்சம் அமைதியா இருப்பா. ஆ?
முட்டைக்கு.
பொட்டு வைக்கிறியா எனக்கு? வை.
இந்தா, இரு. ஐயோ.
இங்க பாருங்களேன், பொட்டு வைக்காம live போடக்கூடாதாம். இந்த சிவானியா பண்ற வேலை எனக்கு ஒன்று ஒன்றும் இல்லைங்க. இங்க பாருங்க, நல்லா இருக்குதா? ஆ, ஓகேவா? ஆ, okay. TSK bro, hi Ravi bro, சாப்பிட்டீங்களா? நலமா இருக்கீங்களா?
ஏய், ஏய்.
I love you ப்ரோவா? நல்லா இருக்கேண்ணா, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? இப்போ தான் வந்தேன், இன்னும் சாப்பிட கூட இல்லைண்ணா. நீங்கள் சாப்பிட்டாச்சா?
ஐயோ.
பூமி ராஜ் அண்ணன், சிவானி எங்கன்னு கேட்டிருந்தீங்க. பாப்பா எங்க? சிவானியா இங்கே பாருங்க, live போடுறேன்னு சொல்லிட்டு மேக்கப் பண்ணிட்டு இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே வாமு. ஆ, இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? இங்கே பாருங்க. ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? இன்னும் இல்லைங்க, இதுக்கு மேலே தான் சாப்பிடணும். நான் சாப்பிட்டேன் ரவி ப்ரோ, அப்படியே வந்து தூங்கிட்டு இருக்கேன். வீட்டில் தான் இருக்கேன். நேற்று மதுரை போயிருந்தேனா, அதனால் வந்து தூக்கம் வருது, அதனால் தூங்கிட்டு இருக்கேன். தூங்குறேன்னு சொல்கிறீங்க, லைவ்ல அட்டன் பண்ணிட்டுருக்கிறீங்க. இருந்தாலும் உங்களுக்குலாம் live போட முடியாதுண்ணா. நான்லாம் உங்களவுக்கு பேச்சு திறமையும் கிடையாது. நீங்கள் போடுற அளவுக்கு லைவ்ல என்னால் போட முடியாது. குட் அண்ணா, பார்த்துட்டேன். சிவானியா பொட்டு வைக்கலையாம்மா, அதுக்காக பொட்டெல்லாம் கொண்டு வச்சுட்டு போயிருக்காங்க. டிஎஸ்கே அண்ணா என்னாச்சு? உங்க அளவுக்கு live போட முடியாதுன்னு சொன்னேன், வேறு எதுவுமே சொல்லியே நான். பூமிராஜ் அண்ணா, சதீஷ் அருண் ஹரி ப்ரோ, பொட்டு அழகு தான் நண்பா, பெண் பிள்ளை பின் பிள்ளை தான். இதுக்கு முன்னாடி பொட்டு வைக்காம இருந்தேன் பாருங்க, பொட்டு வச்சது உண்மையிலே கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. என்னாச்சு டிஎஸ்கே ப்ரோ உங்களுக்கு? அப்படியா ரவி ப்ரோ, ஓகே ஓகே, தெரியும் ப்ரோ.
ஐயோ.
என்னதும்மா? ரெடி ஆகுறியா? ஆ, சரிம்மா.
அடி, அடி.
அப்படியா ரவி ப்ரோ, ஓகே ஓகே. பாப்பா, how are you?
ஐயோ ஐயே.
அங்க பாரு, அங்க கூப்பிடுறாங்க.
இங்க வா, இங்க வா.
இரு, ரெடியா வரேன்.
பிரேமலதா அக்கா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாப்பா how are யூமா? போதும் வாம்மா.
உத வாங்குறப்ப.
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. ஆஷிக், ஆஷிக். பொட்டு எல்லாம் வைக்கணுமா? எனக்கு தலையெல்லாம் சீவ தேவையில்ல. எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுங்க. யாரும் பொண்ணு தர போதில்ல, அமைதியா இருமா. இங்கே பாருங்க. ஓகே ரவி ப்ரோ, நான் தூங்க போகிறேன். Bye, see you, good night, take care. Okay, okay அண்ணா, பார்த்தண்ணா. காலைல டியூட்டி வேறு போகணும்ல நீங்கள், அதனால தான். வணக்கம். எத்தனை வணக்கம் சொல்கிறதுன்னு தெரியல, இருந்தாலும் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வரீங்க, வெளியே போயிட்டே இருக்கிறீங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாருங்கள், 100 பேர் வாட்ச் பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ 54 பேர். பரவாயில்ல, எனக்கு சந்தோஷம்தான் எத்தனை பேர் வாட்ச் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. நான் live போடும்போது ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் அப்படிங்கிற மாதிரி வாட்ச் பண்ணுற இதில் ஒரு 30-40 பேர் வாட்ச் பண்ணுறாங்கன்னா ஒரு சந்தோஷம் தானே. எல்லாருக்கும் இரவு வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? இப்படி தான் பொட்டு வைக்கிறதா? எப்படி வச்ச? கண்ணாடி பக்கம் வச்சியா பொட்டு? ஆ? Hi, happy night bro. Radhakrishnan அண்ணா, குட் நைட், குட் நைட்ண்ணா. ஹாப்பி நைட்டாக உங்களுக்கு அமையட்டும்ண்ணா. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குரூப்பில் உள்ள அனைவருக்கும் நல்ல இரவு, நல்ல இரவு வணக்கம் ப்ரோ அண்ட் சிஸ்டர். வணக்கம், வணக்கம் அண்ணா, இரவு வணக்கம். எல்லாருக்குமே இரவு வணக்கம்.
கொடுங்க, கொடுங்க.
ஆனால் நான் எதிர்பார்க்கல ஒரு பேர் வாட்ச் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் பகல் நேரத்தில் live போட முடியறதில்ல. காரணம், இன்னைக்கு காலையிலேருந்து இப்போ தான் வந்தேன் வீட்டுக்கு. அவ்வளோ வேலை இருந்தது. நிறைய கமெண்ட்ஸ் கூட ரிப்ளை கூட பண்ண முடியல. யாருன்னா திட்டுறாங்க என்னன்னு தெரியல. என்ன மாயமோ மந்திரமோ தெரியல. நான் live போட்டால் மட்டும் அப்படியே வராங்க, அப்படியே வெளியே ஓடி போயிடுறாங்க. என்னன்னு தெரியலப்பா. ராதாகிருஷ்ணன் அண்ணா என்ன கேட்டிருக்காருன்னா, என்ன ஊர் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நான் ஒசூர், நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் எங்களுது. கிருஷ்ணகிரி மாவட்டம். நீங்கள் எங்கேருந்து live watch பண்ணுறீங்கன்னு சொன்னீங்கன்னா நான் தெரிஞ்சுப்பேன். கஸ்தூரி பாய் சுப்பிரமணியம், ஹாய் பாப்பா, சாப்பிட்டியா? அவங்களாம் சாப்பிட்டாங்க, நான் தான் சாப்பிடல. சாப்பாடே போட மாட்டேங்கிறாங்க எனக்கு. நீங்கள் எல்லாருமே சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? முதல்ல நான் சாப்பிட்டீங்களா தானேங்க கேட்டேன். யாராச்சும் ஒருத்தர் சாப்பிட்டேன்னாச்சும் சொல்லுங்க. எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. ரதி, ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
பேர் கரெக்டாக படிச்சுனா ரிதி தானே? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? பூமிராஜ் அண்ணா வந்து நான் திண்டுக்கல், திண்டுக்கல் மாவட்டமாண்ணே. சூப்பர்ண்ணே, சூப்பர்ண்ணே. நீங்களாச்சும் சொன்னீங்களே, கேட்டதுக்காகவாச்சு. எங்கேருந்து live பார்க்குறீங்கன்னு கேட்டதுக்கு ஒரே ஒரு அண்ணா மட்டும் தான் சொல்லியிருக்கார். சண்முகம், சண்முகம் அண்ணா teacher, hi bro, like done, super super. நன்றி அண்ணா, நன்றி. இந்த லைவ்ல இந்த லைக்கெல்லாம் எதுக்கு போடுறான்னு கூட தெரிய மாட்டேங்குதுண்ணே எனக்கு. சாப்பிட்டாச்சு நண்பா. சதீஷ் அண்ணன் சூப்பர் சூப்பர். இன்னும் சாப்பிடல என்ன? சாப்பிட்டீங்களா அண்ணா? இன்னும் சாப்பிட்லீங்க. நீங்களாம் சாப்பிட்டாச்சா? கஸ்தூரி பாய் அவர் வந்து நான் திருச்சி. Super super. சிவாகையா, சிவாகை அண்ணா சூப்பர். நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டாச்சு. சாரி பாருங்க, பேச்சுவாக்கில் நீங்கள் சாப்பிட்டாச்சுன்னு பொய் கூட சொல்ல மாட்டீங்க. இன்னும் சாப்பிடல, இதுக்கு மேலே தான் சாப்பிடணும். நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டாச்சா?
ஆமா போ.
இல்லைச்சுமா.
சாப்பிடல.
நீ இன்னும் சாப்பிடலையா?
நான் சாப்பிட்டேன், நீ தான் சாப்பிடல.
நீ ஏன் எனக்கு சாப்பாடு போடல? போட்டு வந்து கொடுத்துருக்கலாம்ல. ஆ, நீ மட்டும் போட்டு வந்து சாப்பிட்டல சாப்பாடு, எனக்கு போட்டு வந்து கொடுத்தியா?
என்ன போட்டு கொடுக்கல.
உங்கள் அம்மா போட்டு கொடுக்க சொல்லுமா? நீ தான் போட்டு தரணும்.
நீ தான் போட்டு தரணும், நானும் போட்டு தர மாட்டேன்.
My life my dream, hi hi. நான் பொள்ளாச்சி நண்பா. சதீஷ் அண்ணன் பொள்ளாச்சியா? என்ன ஒர்க் ப்ரோ நீங்கள்? ஒர்க்கா? ஃபார்மிங் பண்ணுறேன், அதாவது விவசாயம். பார்ட் டைம் ஜாப் அதுதான், ஃபுல் டைம் ஜாப் அதுதான். விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கேன், வேற எந்த வேலையும் இல்லை. விவசாயம் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. இதில் யாராச்சும் விவசாயம் பண்ணுற அண்ணாக்கள் யாராச்சும் இருக்கீங்களா? Live வாட்ச் பண்ணக்கூடிய அண்ணாக்கள் யாராச்சும் விவசாயி இருக்கீங்களா? லேட்டாக live போட்டனும் ஒரு வேளை. என்ன சாப்பாடு அம்மா? என்ன சாப்பாடு? என்ன சாப்பாடு?
ரசம் சோறு.
நான் களின்னு நினச்சேன், ஆனால் இங்கே பாருங்க, ரசம் சோறு. சிவகங்கை மாவட்டம் அண்ணா சூப்பர். என்ன சாப்பிட்டு இது? சாப்பிட்லைங்க இன்னும், இதுக்கு மேலே தான் சாப்பிடணும். அண்ணா ஏதோ சொல்லியிருக்காரு. சாந்தி நாகராஜன் ஹான் ஏன்னா
Red colour.
பலூனா இது என்னமோ சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லிட்டு எனக்கு இங்கிலீஷ் அதிகமாக படிக்க வராதுங்க. எங்களுக்கு விவசாயம் இருக்கு ப்ரோ. சண்முகம் அண்ணா, விவசாயம் இருக்குங்களா? நாங்களும் விவசாயம் தானே பண்ணுறோம், வேற எதுவும் வேலை இல்லைண்ணா. லாபம் நஷ்டம் எது வந்தாலுமே அதை சார்ந்து தான் அப்படி போயிட்டு இருக்கு. ஆமாம்.
எனக்கு 1 2 3 தெரியும்.
தெரியுமா? Super, very good.
எங்கள் அண்ணா இவ்வளோ நாள் போயிருந்தீங்க. ஓ, எங்கள் அண்ணா இவ்வளோ நாள் போயிருந்தீங்கன்னு கேட்குறீங்களா? live வராதனாலயா? இல்லைங்க, live போடுறதுக்கு நேரமே கிடைக்க மாட்டேங்குது. எப்பயாச்சும் ஒரு நாள் தான் live போடணுன்னு, தினமும் போடணுன்னு ஆசை தான், ஆனால் போட முடியறதில்ல. ஏன்னா வேலை அந்த அளவுக்கு இருக்குது, ரொம்ப டைட்டாக போயிட்டுருக்குது வேலை. வெள்ளரி செடி, அப்புறம் பாவக்காய் செடி, கொஞ்சம் கீரை இதெல்லாம் கொஞ்சம் இது பண்ணிட்டு இருக்கிறதுனால வேலை ஓவர் ஆயிடுது. நைட்டில் லேட் ஆயிடுது வீட்டுக்கு வர்றதுக்கு. அதனால தான் live போட முடியறதில்ல. ஆனால் எனக்கு ரொம்ப ஆசை live போடணும்னு சொல்லிட்டு. ஏன்னா இவ்வளோ பேர் ஒரு அறிவுரை சொல்கிறதா இருக்கட்டும், நல்லது கெட்டது சொல்கிறதா இருக்கட்டும் சொல்கிறாங்கன்னா ஒரு ஆசையாக இருக்குமா இல்லைங்களா live போடுறதுக்கு? என்ன சொல்கிறீங்க? நல்லுள்ளங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்ல விரும்புகிறேன் எல்லாருக்குமே தான். ஏன்னா மோட்டிவேஷன் அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்கிறீங்க. அந்த வகையில் நான் ரொம்ப கொடுத்து வச்சேன்னு நினைக்கிறேன். ஸ்கூல் நேரம் போக மற்ற நேரங்களில் விவசாயம் தான் பார்ப்பேன். சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. விவசாயம் பார்ப்பேன், விவசாயம் செய்கிறேன்னு சொல்கிறதுக்கே இங்கே ஆள் அப்படிங்கிறது குறைஞ்சிட்டே வருது. அது என்னதான் எங்கே தான் போய் முடியும்னு தெரியல. விவசாயத்தை பற்றி பேசினாலே எல்லாருமே live விட்டு வெளியே போயிடுறாங்கப்பா. என்னன்னே தெரில எனக்கு. ஒருவேளை விவசாயம்னு சொல்கிறது தானே கெட்ட வார்த்தையா என்னன்னு தெரியல. ஆதரவுங்கிறதும் அந்த மாதிரி தான் இருக்குது. விவசாயத்தை பற்றி யாராச்சும் சொன்னாலும் அதை கேட்குறதுக்கும் ஆள்லாம் போயிடுச்சு. அண்ணா நான் பார்த்தேன் பாப்பா ஃபோனை உடைச்சி தாங்கன்னு இன்னும் சொல்லியிருக்காங்க. ஃபோனை உடைச்சிட்டாங்களா? எனக்கு ஒரு விஷயம் புரியுது நல்லாவே. இங்கே எத்தனையோ யார் யாருக்கோ சப்போர்ட் அப்படிங்கிறது நிறைய கிடைக்குது. இந்த விவசாயம் பண்ணுற அண்ணாக்களுக்கும் இந்த பற்றி யாருக்குமே ஆதரவு அப்படிங்கிறது ரொம்ப குறைவுங்க. அது இதுலேயே தெரியுது எனக்கு. விவசாயம் சார்ந்த வீடியோக்களை தான் போடுறோம், அதுக்கு எந்த ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறதே கிடைக்க மாட்டேங்குது. என்னன்னு புரிஞ்சிக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்குது. மற்றவங்களாம் வேறு வேறு கண்டென்ட் எடுத்து வீடியோ போடுறாங்க, அவங்களுக்கு ஆதரவுன்றது நல்லாவே தான் கொடுக்குறாங்க. விவசாயம் சார்ந்த வீடியோக்கள் போடக்கூடியவங்களுக்கு யாரும் அந்த அளவுக்கு ஆதரவுங்கிறது ரொம்ப அதிகமாக கொடுக்கறதில்ல. அது ஏன்றது இன்னும் புரியல எனக்கு. தவறாக ஏதாவது பேசியிருந்தால் சாரிங்க, மன்னிச்சுக்கோங்க. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம் எங்கள் வீட்டில் வாங்கங்க, பரவாயில்ல. விவசாயிங்க வீட்டில் சாப்பாடு சாப்பிட்றதுக்கெலாம் எப்படி சொல்கிறது, அந்த நிலமும் இயற்கை சார்ந்த இடத்துலையும் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் ஆசைப்படுறாங்கன்னா யாரும் வர்றதில்ல. சங்கர் அண்ணா வணக்கம் நண்பா, நலமா? நல்லா இருக்கேண்ணா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்கண்ணா சாப்பிட்லாம் வாங்க.
எங்களுக்கு மேட்டூர் தண்ணி வருது ப்ரோ. Super, super. எங்களுக்கு பக்கமாக எந்த ஆறுமே கிடையாது. அண்ணா, நான் இவ்வளவு நாள் லைவுக்கு என்னவோ சொல்லியிருக்காங்க, என்னன்னு எனக்கு புரியல. அண்ணா சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லைங்க, இதுக்கு மேலே தான் சாப்பிடணும். சாந்தி அக்கா இன்னும் சாப்பிடலை. ஏன்னா வயசு வித்தியாசம் தெரியாமல் எல்லாரையும் அண்ணா அக்கான்னு சொல்லிடுறேன். நான் உங்கள் எல்லாரோடய சின்ன பையன் தான், அதனால் அண்ணா அக்கான்னு கூப்பிட்றது ஒன்றும் தப்பு கிடையாது. மேட்டூர் தண்ணி வருதுங்களா உங்களுக்கு? பரவாயில்ல. எங்களுக்கு பக்கமாக எந்த ஒரு ஆறுமே கிடையாது. போர் தான் சப்ளை அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு தண்ணி எல்லாமே. ஆழ்துளை கிணறுகள். அழகா விவசாயம் விவசாயம். நான் பட்டாசாலையில் வேலை செய்கிறேன். சிவகாசியில் பட்டாசாலையில் வேலை செய்கிறீங்களா? My life my dream. அக்காவா அண்ணாவான்னு சொல்லுங்கள் யாருன்னு சொல்லிட்டு. என்னம்மா? ம், என்னது?
சண்டை போடுறாங்க பாரு.
யார் சண்டை போடுறாங்கம்மா? நான் கேட்டேன், அதான் பதிலே சொல்லவே இல்லையே. அக்காவா அண்ணாவான்னு தெரில. My life my dream அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கீங்க பேர். ஆனால் அக்காவா அண்ணாவா அப்படின்னு சொல்லி தெரியல.
அக்கா.
பட்டாசாலையில் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பட்டாசு செடி.
ஸ்கூல் போயிட்டு வந்துட்டல்ல? ம் ம். யாருக்காச்சும் பாவக்காய் வேணும்னா சொல்லுங்கள், கொரியர் பண்ணலாம். கொரியர்.
யாருக்காச்சும் பார்க்க வேணாம்னு சொல்லுங்க, அமுச்சிடுறோம். பொரியல் பண்ணி.
பொரியல் பண்ணி இல்லை, கொரியர் பண்ணி. அக்கா சிவகாசி, சிவகாசி தான்.
யாருக்காச்சும் பார்க்க
நீங்கள் பட்டாசாலைன்னு சொல்லும்போது நான் என்ன கெஸ் பண்ணேன்னா, கண்டிப்பாக சிவகாசியாக தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணேன். கரெக்டாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். யாருக்காச்சும் பாவக்காய் வேணும்னா சொல்லுங்கள், கொரியரில் அனுப்பலாம். அப்புறம் இந்த live பார்க்கக்கூடிய அண்ணாக்களாக இருக்கட்டும், யாராச்சும் விவசாய அண்ணாக்களாக இருந்தீங்கன்னா, எங்களுக்கு இந்த பாவக்காய் விதை, இந்த பீர்க்கங்காய் விதை, புடலை விதை எல்லாம் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, நாட்டு ரகமாக கிடைச்சதுன்னா நல்லாயிருக்கும். இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், கொரியர்லேயே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்கேன். இருக்குன்னு சொன்னீங்கன்னா நான் நேரடியாக வந்து கூட வாங்கிட்டு வரேன், எந்த ஊராக இருந்தாலும் பரவாயில்ல. இங்கே கிடைக்கல எனக்கு நாட்டு ரகத்தில் பாவக்காய் விதை அது எல்லாமே. ஹாய் அழகு சிவானியா, PM Krish hi சொல்லு.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். டைம் 10 மணி ஆகுது பாருங்கள், தூங்காமல் இருக்காங்க. உங்கள் ஊர்? நாங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர்.
இவங்க ஏதோ வரைஞ்சிட்டு இருக்காங்க.
ஏதோ வரைஞ்சிட்டு இருக்காங்க பாருங்க.
இங்க பாருங்க.
ஹாய் வணக்கம் தங்கம். குமார் அண்ணா வணக்கம் சொல்லியிருக்காரு பாருங்க உனக்கு. வணக்கம்.
வணக்கம் எல்லாருக்கும், வணக்கம் எல்லாருக்கும், வணக்கம் வணக்கம்.
எல்லாருக்கும் சேர்த்து ஒரே டைம் வணக்கம். ஹாய்டா குட்டி.
ஹாய்.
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 எல்லாருக்கும் வணக்கம்.
போய் தூங்கு சாமி. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எப்படி சொல்கிறது, பேபி ஸ்கூல் தான் போகிறாங்க. காலையிலேயே கொண்டு போய் விட்டு வந்துட்டோம்னா சாப்பிட்டு நல்லா தூங்கி எழுந்திரிச்சு வராங்க பேபி ஸ்கூலில். வீட்டில் வந்து
பேபி ஸ்கூல்ல இல்லப்பா.
வேற என்னம்மா?
பால்வாடி ஸ்கூல்ல.
ஓ, பால்வாடி ஸ்கூலா அது? எனக்கு தெரியலையே, நீ சொல்லி தானே தெரியுது. ஹாய் அண்ணா, உங்களை பார்க்காம 2 நாளாக தூக்கமே வரல.
நான் ஸ்கூல் போயிட்டு இப்பதாங்க வரேன்.
அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, கம்மி தான். கிருஷ்ணன் வந்து காவேரிப்பட்டினமா?
எவ்வளோ டைம் அப்பா? அப்பா எவ்வளோ டைமு?
இது ஷார்ட்ஸ் பார்ப்பேன். குட்டி பேசுறது சூப்பர். பேசுகிறல்ல, அது சூப்பராக இருக்குதாம்மா. நன்றி சொல்லணும் அப்படி சொன்னாங்கன்னா.
நன்றி அண்ணா.
நன்றி அண்ணா. அண்ணா இல்லை, அக்கான்னு நினைக்கிறேன். அக்கா தான். ஹாய் குட்டிமா. கலைமுருகன் அண்ணா ஹாய் குட்டிமா. ஹாய் சொல்லு.
ஹாய்.
நானும் கிருஷ்ணகிரி தான் அண்ணா.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
கிருஷ்ணகிரியில் எந்த ஊருண்ணா? காவேரிப்பட்டினம் சொன்னீங்களே அதுவா? தெரியும்ண்ணா எனக்கு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருந்து காவேரிப்பட்டினம் தெரியாமல் இருந்தேன் எப்படின்னா. என்ன டைம் live ஸ்டார்ட் ப்ரோ? இல்லைங்க, இப்போதான் தோட்டத்துலேருந்து வந்தேன். சரி, எப்போ போட்டது? ஞாயிற்றுக்கிழமை போட்டது.
லைவ் போடலாம் சொல்லு, live போடுறேங்க கொஞ்ச நேரம்.
ஞாயிற்றுக்கிழமை போட்டது லைவு. சரி, அதனால தான் live போடலாம், யாராச்சும் வாட்ச் பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்னு யோசிச்சுட்டு போட்டோம் live.
சரியா? இப்பதாங்க நாங்க
ஏம்மா?
இப்பதான் எங்க அப்பா தோட்டத்துல வந்து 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 live போடுதுங்க. யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
பாருங்க. போதுமாங்க, யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ தான் தோட்டத்துலேருந்து வந்து live போட்டுருக்குறேன், சரிங்களா? குழந்தையை லைவில் காட்டாதீங்க, காப்பிரைட்ஸ் ஆயிருமாம் ப்ரோ. குழந்தையெல்லாம் காட்டக்கூடாதாமா.
ஐயோ.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. சாந்தி அக்கா ஏதோ கமெண்ட் பண்ணியிருக்காங்க, டெலிட் பண்ணிட்டாங்க, என்னன்னு தெரியல. நீங்கள் இது கேட்ட விதை எல்லாம் யார் அது? இருங்க இருங்க இருங்க. இருக்கு, நான் ரெடி பண்ணி தரேன். கண்டிப்பாக கொடுங்க. நாட்டு ரகத்தில் எந்த காய்கறி விதையாக இருந்தாலுமே கண்டிப்பாக எனக்கு வேணும். நானும் எல்லார்ட்டையும் கேட்டு பார்த்தா நான் யாருமே எனக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட் அப்படிங்கிறது சொல்லலை. உங்கள் பொண்ணு சூப்பராக பேசுது லக்ஷ்மண் அண்ணா, நன்றி அண்ணா. ஹாய் குட்டிமா, my birthday Kalaimurugan அண்ணா. அம்மோ பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லு அண்ணா.
அண்ணா எல்லாருக்கும் பெருநாள் வாழ்த்து.
ஏ எல்லாருக்கும் இல்லை, அது கலைமுருகன் அண்ணாவுக்கு வந்து இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அண்ணான்னு சொல்லு.
எல்லாருக்கும்.
எல்லாருக்கும் இல்லை சாமி, அவருக்கு மட்டும். கலை என்னது கலைமுருகன் அண்ணா. இல்லை நீ அண்ணான்னு சொல்லாத.
கலிமுருகன் அண்ணா.
இல்லை இல்லை, மாமா இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்னு சொல்லு.
மாமா பெரிய வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
சரி ஓகே, படுத்துக்கோ. உங்களை மீட் பண்ணலாம் அண்ணா. கண்டிப்பாக கண்டிப்பாக மீட் பண்ணலாமே, அதுக்கு என்ன போயிட்டு சொல்லுங்கள். ஏன் அண்ணா நான் போட்ட மெசேஜு பிடிக்கலையா? என்ன மெசேஜ் போட்டீங்க?
எங்கே போடுற மெசேஜ் எல்லாமே delete பண்ணிட்டுருக்கிறீங்க? I am from Bangalore. குட்டி பேசுகிறது சூப்பர். நன்றி, நன்றி. தேங்க்யூடா செல்லம், உனக்கு தான். கலைமுருகன் அண்ணா, சூப்பர்டா குட்டிமா. நன்றி அண்ணா. ஹாய் மைத்து அக்கான்னு சொல்ல சொல்லுங்க. மீத்துவா? நீங்கள் இந்த கமெண்ட்டை தமிழ்லையாச்சும் கொஞ்சம் டைப் பண்ணுங்களேன். அந்த பேர் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுது. நான் சொல்ல சொல்கிறேன். எனக்கு பேர் தான் கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது. அதை எப்படி சொல்லி தர்றதுன்னு தெரியல எனக்கு. கிருஷ்ணா அண்ணா, இப்போ அந்த விதைகள்லாம் கிருஷ்ணகிரி வந்தால் எனக்கு அங்கே அரேஞ்ச் பண்ணி கொடுங்க. நான் வரேன். எப்போ வரணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து வாங்கிட்டு வரேன். நாட்டு ரகத்தில் எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் சரி, எனக்கு வந்து பாவக்காய் விதை, அப்புறம் பீர்க்கங்காய், புடலங்காய், அப்புறமா அந்த வெண்டைக்காய், இதெல்லாமே நாட்டு ரகம் வேணும். ஏன்னா தனியாகவே அப்படி சொல்கிறது, அதுக்காகவே தனியாக அப்படிங்கிற மாதிரி, தனியாக இல்லை, ஃபுல்லாகவே மாற்றலாம் அப்படின்னு முடிவு பண்ணால் கூட கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நான் மாற்றுறேன். ஹாய் மெய்த்து, பேர் கரெக்டான்னு சொல்லுங்கள். மைத்து அப்படிங்கிற மாதிரி வருது. ஒருவேளை மேத்து அப்படின்ற பேர் நினைக்கிறேன். ஹாய் பிரதர், செல்வி அக்கா வணக்கம். வணக்கம் அக்கா. ஒசூர் எந்த ஏரியா? நான் வந்து சூளகிரியிலேருந்து ஒரு 13 கிலோமீட்டர் அத்திமுகத்தில் இருக்கேன் நான். I love யூடா செல்லம் மேத்து. அந்த அக்கா வரும், I love யூடா செல்லம் சொல்லிக்கிறாங்க. அவ்வளோதான், கொஞ்ச நேரத்தில் எல்லாம் தூங்கிடுவாங்க. நானே ரொம்ப லேட் நைட்டாக வந்து live போட்டிருக்கேங்க. 10 மணி ஆக போகுது. ஆனால் பரவாயில்ல. நான் சொன்ன பேர் தான் ஃபஸ்ட்டு. அதான் மேத்துங்களா? ஓ, அத்திமுகமா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாம், அத்திமுகம் தான். அம்மோ, ஹாய் மேத்து அக்கான்னு சொல்லு.
ஹாய் மேத்து அக்காக்கு.
ஹாய் மேத்து அக்கான்னு சொல்லு. அப்படியே சொல்லு. ஹாய் மேத்து அக்கான்னு சொல்லு.
ஹாய் மேத்து அக்கா.
ஆ, சொல்லியாச்சுங்க. சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? எல்லாருக்கும் டைம் ஆகிட்டு இருக்கும்ல, எல்லாம் தூங்கணும். காலையில் வேலைக்கு போகிறவங்க, ஸ்கூலுக்கு போகிறவங்க, எவ்வளோ ஒர்க் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் ஒரு வேலை இருந்து இருக்கும்.
காலையில எழுந்து ஸ்கூலுக்கு போகணும்.
பாருங்க, எழுந்த உடனே ஸ்கூலுக்கு போகணுமா? அவங்க இருக்கிறவங்களுக்கு என்னென்ன வேலை இருக்குன்னா, ரெடியாகி ஸ்கூலுக்கு போகணுமா, அது ஒரு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு.
ரெடியாகி டக்குன்னு ஸ்கூலுக்கு போகணுமா?
ஆமாங்க.
டீச்சர் தான் சொன்னாங்க.
ஆமாம், டீச்சர் தான் சொன்னாங்க. டக்குன்னு ரெடி ஆகிட்டு ஸ்கூலுக்கு போயிடணும்.
நான் தானே ரெடி.
Like done bro. பாய்டா செல்லக்குட்டி, உனக்கு தாமோ. ஒசூர் டிமார்ட் basket back side 6 floor house இருக்கு. என்ன அதுண்ணே, ஒன்றும் புரியல எனக்கு. 6 ஃப்ளோரு இருக்கா? நானும் விவசாயி தான் ப்ரோ. PM Krishna அண்ணா வந்து நானும் விவசாயி. சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா. லேட் நைட்டை வந்து live போட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டனோ எல்லாரையும், மன்னிச்சுக்கோங்க. எனக்கு எவ்வளோ நேரத்துக்கு டைமே கிடைக்குது. இவ்வளோ நேரத்துக்கு live போட்டால் அட்டன் இவ்வளோ நேரத்துக்குனா ஒரு மேக்ஸிமம் ஒரு 8 மணிக்கு அந்த மாதிரி live போட ஆரம்பிக்கலாம். ஏதோ அமுச்சிருக்காரு. அது சுந்தரேசன் அண்ணா 43. என்னண்ணே தண்ணியெல்லாம் அமுச்சு விட்டுக்கிறீங்க? ஸோ இவ்வளோ நேரத்துக்கு அப்படிங்கிற மாதிரியா? கரெக்ட் டைம் தான் live போகிறது, கரெக்ட் டைம் அப்படின்னு சொல்கிறீங்களா என்னன்னு தெரியல. No problem. சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. இல்லை, இவ்வளோ நேரத்தில் டைம் கிடைக்கிது. ஒரு 8 மணிக்கு மேலே, 8 9 மணிக்கு மேலே live போடலாம், அதுதான் கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி. சுந்தரேசன் அண்ணா நன்றி அண்ணே, நன்றி அண்ணே. என்னது ஊக்கா நான் வச்சுக்கிறேன். சரி வாங்க எல்லாரும் சாப்பிட போகலாம். அவ்வளோதான், live முடிச்சுட்டு அப்படி தான் போய் சாப்பிட போகலான்னு சொல்லிட்டு. ஏன்னா டைம் ஆயிடுச்சு. காலைல 4 மணிக்கு எந்திரிக்கணுங்க.
4 மணிக்கு எந்திரிச்சு
நைட்டெல்லாம் பாருங்க, நேற்று நைட்டு ஃபுல்லாகவே தோட்டத்திலே தான் இருந்தேன்.
4 மணி எந்திரிச்சு தோட்டம் போய் எங்கப்பா ஸ்கூல் கொண்டு போய் விடணும்.
ஆமாம், 4 மணிக்கு எந்திரிச்சு தோட்டத்துக்கு போயிட்டு தோட்டத்துக்கு வேலையெல்லாம் பார்த்துட்டு காலைல வந்து ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போய் விடணும். எப்படி எல்லாம் ரூல்ஸ் போட்டுட்டு இருக்கிறாங்கன்னு பாருங்கள். சரி ஓகே, எல்லாருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டு நிம்மதியாக தூங்குங்க. இந்த இரவு இனிய இரவாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருமே ஹாப்பியாக இருக்கணும், சரிங்களா? பாய் எல்லாருக்கும். அண்ணா அக்கா எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் live watch பண்ணதுக்காக உங்களுக்கு எல்லாருக்குமே நான் மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். நான் கவர்மெண்ட் வேலையில் இருக்கேன். என்னவா இருக்கீங்கன்னு சொல்லுங்கண்ணா. நான் வெளியே போகலான்னு சொன்னேன். இந்த அண்ணா வந்து இதை கமெண்ட் பண்ணாங்க. என்னவா இருக்கீங்கன்னு சொல்லுங்கள், எந்த ஊரில் போஸ்டிங்காக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எங்களுக்கு ஒரு கௌரவமாக இருக்கும்ல. ஆர்த்தி ரவி, நான் நியூ சப்ஸ்கிரைபர்னா. நன்றி, நன்றிங்க, ரொம்ப நன்றி. வாங்க குட்டி எங்கள் ஸ்கூலுக்கு. உங்கள் ஸ்கூலுக்குங்களா? அமுச்சு விட்டுறட்டுமா? எந்த ஊர்? நான் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரிங்க, கிருஷ்ணகிரி ஒசூர்.
ஏம்மா என்னாச்சு?
சொல்றது.
அத்திமுகம்னு சொல்லணுமா? ஃபுல் அட்ரஸ் சொல்லு.
சூளகிரி பக்கம் அத்திமுகம், ஒசூர் சூளகிரி பக்கம் அத்திமுகம்.
ஓ, ஃபுல் டீட்டெயில்ஸ் சொன்னால் நான் அண்ணா எல்லாம் நான் பார்க்க வருவாங்கன்னு சொல்லிட்டா. குட் ஆஃப்டர்நூன் பிரதரா? சாரி, குட் ஆஃப்டர்நூனா? குட் நைட் தானே வரும். மாற்றி சொல்லிட்டாங்களோ? கலெக்டர் அலுவலகத்தில், கிருஷ்ணகிரியில் கலெக்டர் அலுவலகத்தில் இருக்கீங்களா? சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா.
கலெக்டர்.
ரொம்ப நன்றி அண்ணா எல்லாருமே லைவுக்கு வந்ததுக்கு. எல்லாருக்கும் பாய். ஏன்னா காலைல நேரத்தில் எந்திரிச்சு போக வேண்டியா இருக்கா, அதனால். நான் உமன் பிரதர். சரிங்கக்கா, சரிக்கா. அக்கான்னு கூப்பிட எனக்கு தெரியாது இல்லைங்கக்கா. ஆர்த்தி ரவி அப்படின்னு சொல்லிட்டு. ரவி ப்ரோ இரவு வணக்கம். நலமா? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? பாப்பா எங்கே? பாப்பா படுத்தாச்சு. அவ்வளோதான், எல்லாரும் தூங்க போகிறப்ப சாப்பிட்டு. ஒசூரில் டிமார்ட் பின்னாடி 6 அடுக்குமாடி குடியிருப்பு இருக்குது. சரிண்ணா, அதில் கிடைக்கும் அப்படின்றீங்களா? இல்லை. சங்கீதா அக்கா வணக்கம், வணக்கம். குட் நைட் சொல்லியிருக்காங்க. இரவு வணக்கம். இனிய இரவு வணக்கம் நண்பா. சதீஷ் அண்ணா இரவு வணக்கம். சிவான்யா எங்கே காணோம்? தூங்கிட்டாங்க. பாருங்க, தூங்கிட்டாங்க. சரி, ஓகே. எல்லாருக்கும் இரவு வணக்கம். பாய்ண்ணா. இவ்வளோ நேரம் live வாட்ச் பண்ணவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி. முடிஞ்சால் நாளைக்கு live போடலாம், அப்போ மீட் பண்ணலாம் எல்லாரும். பாய் எல்லாருக்கும், பாய் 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 பாய். சரி ப்ரோ, சென்று தூங்கவும். குட் நைட் கார்த்தி அண்ணே. நன்றிண்ணே, நன்றிண்ணே. சங்கீதா அக்கா உங்களுக்கும் பாய். எல்லாருக்குமே பாய். எல்லாருக்கும் இரவு வணக்கம் வந்துட்டே இருக்குல்ல. அன்பு தென்றல் விளாக்ஸ் நான் பார்க்குறேன் உங்களுடைய சேனலில். இரவு வணக்கம், இரவு வணக்கம். பாய்.